முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன் கொல்லப்பட்ட சடலத்தில் இருந்து மீட்கப்பட்ட திருமாங்கல்யத்தின் இரத்த உறவுகளை தேடிய நீதிமன்றம். தள்ளாடும் வயதில் இறந்த தங்கையின் தாலிக்கொடியை மீட்ட மூதாட்டி. பொள்ளாச்சியில் நடந்த மூவர் கொலை சம்பவ வழக்கில் கொலையாளியை பிடிக்க முடியாத நிலையில் கொலையானவர்களின் உறவினர்களை கண்டுபிடிப்பதும் நெகமம் போலீசாருக்கு சவாலாக அமைந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழாம் ஆண்டு பொள்ளாச்சியை அடுத்த நெகமம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட போலி கவுண்டன் பாளையம் பகுதியில் வசித்து வந்தவர் முத்துசாமி. இவரது மனைவி அருக்காணி. இத்தம்பதியினருக்கு ஆண் பெண் என இரட்டை குழந்தைகள் இருந்துள்ளன. கருப்பாத்தா, கருப்புசாமி என பெயரிடப்பட்ட குழந்தைகளை பெற்றோர் வளர்த்து வந்தனர். இந்நிலையில் மதுபோதையில் முத்துசாமி தனது மனைவியான அருக்காணியையும் தனது இரட்டை குழந்தைகளையும் முப்பத்தெட்டு வருடங்களுக்கு முன்பு கொடூரமாக அரிவாளால் வெட்டி கொலை செய்ததாக கூறப்படுகிறது. இது பொள்ளாச்சியை உலுக்கிய மிகப்பெரிய கொலை வழக்காக அப்போது கருதப்பட்டது. இதுகுறித்து நெகமம் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து தொடர்ந்து முப்பத்தெட்டு வருடங்களாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆனால் இன்றளவும் மனைவி மற்றும் இரட்டை குழந்தைகளை கொலை செய்ததாக கூறப்படும் முத்துசாமியை பிடிக்க முடியவில்லை. இதனால் இந்த வழக்கு இன்றளவும் நிலுவையில் உள்ளது. அருக்காணி இறந்தபோது அவருடைய சடலத்திலிருந்து ஒரு சவரன் மஞ்ச சரடால் கோர்க்கப்பட்ட தாலிக்கொடி திருமாங்கல்யமும் சம்பவம் நடைபெற்ற இடத்திலிருந்து பத்து ரூபாய் நோட்டும் மீட்கப்பட்டது. இதனை நெகமம் காவல் நிலைய போலீசார் பொள்ளாச்சி நடுவர் நீதிமன்றம் இரண்டில் ஒப்படைத்தனர். அங்கு இறந்தவர்களின் உடைமைகளை வைக்கும் நீதிமன்ற காப்பக பெட்டியில் ஒரு சவரன் தாலிக்கொடி திருமாங்கல்யமும் பத்து ரூபாய் நோட்டும் பத்திரமாக வைக்கப்பட்டது. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நீண்ட நாள் நிலுவையில் உள்ள குற்றங்கள் கணக்கீடு செய்யப்பட்டு பல்வேறு வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்டு உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்படாத உடைமைகள் குறித்து கண்டறியப்பட்டு அதனை ஒப்படைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. மற்ற வழக்குகளில் உள்ள உடைமைகள் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் அருக்காணியின் தாலிக்கொடி திருமாங்கல்யமும் மூவர் கொலை வழக்கில் கைப்பற்றப்பட்ட பத்து ரூபாய் நோட்டு மட்டும் மீட்டெடுக்க ஆளின்றி கேட்பாரற்ற நிலையில் இருந்துள்ளது. இந்நிலையில் இதுகுறித்து நீதிபதி பிரகாசம் நெகமம் காவல் நிலையத்தில் பணியாற்றும் காவலர் முருகானந்தத்திடம் கொலை செய்யப்பட்ட அருக்காணியின் திருமாங்கல்யம் மற்றும் பத்து ரூபாய் நோட்டிற்கு சம்பந்தப்பட்ட இரத்த உறவுகளை கண்டுபிடித்து அவர்களிடம் ஒப்படைக்குமாறு உத்தரவிட்டார். இதனை அடுத்து பல்வேறு கட்ட முயற்சிகளுக்கு பிறகு காவலர் முருகானந்தம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு கொலை செய்யப்பட்ட அருக்காணியின் உறவினர்களை கண்டுபிடித்தார். ஆனால் இறந்த அருக்காணியின் உறவினர்களுக்கு அவரது உடைமைகள் குறித்து எதுவும் தெரிந்திருக்கவில்லை. இதில் அருக்காணியுடன் பிறந்த மூன்று சகோதரிகளில் இரண்டு தங்கைகள் இறந்துவிடவே தற்போது எண்பத்தி இரண்டு வயது முத்தம்மாள் மட்டும் உயிருடன் உள்ளார். வெள்ளாளபாளையத்தில் வசித்து வரும் எண்பத்தி இரண்டு வயதான முத்தம்மாளிடம் இதுகுறித்து தெரியப்படுத்தி உரிய முறையில் மனு அளிக்க அறிவுறுத்தி அருக்காணியின் சடலத்திலிருந்து எடுக்கப்பட்ட தாலிக்கொடி திருமாங்கல்யமும் பத்து ரூபாய் நோட்டும் உரிய முறையில் மூதாட்டி முத்தம்மாளிடம் ஒப்படைக்கப்பட்டது. மூன்று தசாப்தங்களை கடந்து முப்பத்தெட்டு ஆண்டுகளாக கேட்பாரற்று நீதிமன்ற பெட்டகத்தில் பூட்டி கிடந்த பத்து ரூபாய் நோட்டையும் தங்கையின் சரடு தாலி கொடி திருமாங்கல்யத்தை தள்ளாடும் வயதில் மூதாட்டி நீதிமன்றத்தில் வந்து பெற்றுக்கொண்டார்.
எதுக்காக கோர்ட்டுக்கு வந்திருக்கீங்க?
எதுக்காக மா தாலி கொடி இருக்குது, வந்து வாங்கிக்கணும்.
யாரோட தாலி கொடிங்க?
தங்கச்சியோட தாலி கொடி அருக்காணி.
எப் அதான் என்ன சம்பவம் நடந்துச்சுங்க அப்போ?
எனக்கு தெரியல சாமி, குடிச்சு போட்டு வெட்டி போட்டான்னு சொல்கிறாங்க.
ஆ
அப்புறம் தான் எனக்கு ஆள் வந்தது.
சரி
நான் போய் பார்க்கையில் ஒன்றும் இல்லை, மூணு முடிஞ்சுது, அவ்வளோதான்.
சரி, ரைட்டு. அப்புறம் இப்போ எத்தனை வருஷமாச்சு?
இது எத்தனை வருஷம் ஆச்சுங்க?
அது நாற்பது ஐம்பது வருஷம் இருக்கும் சாமி.
நாற்பது வருஷமாச்சுங்களா?
ஆ.
முப்பத்தெட்டு வருடங்களுக்கு முன்பு நடந்த கொலை சம்பவத்தில் கொலையாளியை கண்டுபிடிக்க முடியாத நிலையில் இறந்த நபரின் உறவினரையாவது தேடி கண்டுபிடித்து உடமையை ஒப்படைக்க முயற்சி எடுத்த நெகமம் காவல் நிலைய காவலர் முருகானந்தத்திற்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டுகளை தெரிவித்து வருகிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.